மேக்ஸி ட்ரெஸ்ஸுக்கு நம்ம வந்து கோட் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து நம்ம எம்ப்ராய்டிங் போட்டிருக்கோம். பாருங்கள், நெக்கு சென்டரில் ஒரு ஃப்ளாரு, இது வந்து ஸ்கேலப்பு, அந்த கோட்டுக்கு வந்து ஸ்கேலப்பு முன்னாடி வர்றதுக்காண்டி இந்த இது. இது வந்து கையிங்க, கைக்கு குட்டை கை தான் வைக்கிறேன். அதனால் இது கைக்கு எல்லாம் நம்ம எம்ப்ராய்டிங் தனித்தனியாக போட்டுட்டோம். இப்போ அதை நான் கட்டிங் போட போகிறேன். நான் ஏற்கனவே மார்க் பண்ணி குறித்து வச்சுருக்கேன், எல்லாம் அளவெடுத்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். பாருங்கள், நான் வந்து கழுத்து வந்து க்ளோஸ் நெக்காக தான் ஒரு போட் நெக் மாதிரி வச்சுருக்கேன். ஆம்கோல், பாடி லூஸு எல்லாம் ஹைட்டு எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணலாம். இது வந்து பேக்கு, ஃப்ரண்ட்டுக்கு தான் நமக்கு ஸ்கேலப்பு வரும். நான் நெக்கு வந்து தச்சுட்டு தான் நான் வெட்டுவேன். இப்போ நம்ம பேக்கை வெட்டி வச்சிட்டோம். அடுத்தது வந்து கையிங்க, கையை மடித்து போட்டுட்டு இதே லென்த்தை தான் நான் வைக்க போகிறேன். இது எவ்வளோ இருக்குன்னா பார்த்துக்கலாம். அவங்களுக்கு டென்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் துணி நமக்கு சேரீயில் முந்தானையை தான் நம்ம வந்து இப்போது கோட்டாக போட போகிறோம், கோட்டுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ஏழு இன்ச்சு தான் நமக்கு இருக்குது. அதுவும் கூட இங்கே வந்து சேரீயோட அந்த இது வந்துடுது. ஆறு ஆறரை இன்ச்சு தான் நம்ம இப்போது கையோட ஹைட்டு வைக்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ மார்க் பண்ணிக்கிறேன். கையோட அகலம் வந்து ஒரு பத்து இன்ச்சு நான் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு நம்ம எப்பயுமே குறிக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டேன். நான் இங்கேருந்து இந்த வளைவு போட்டுட்டு கை வெட்ட போகிறேன். கை வந்து ஃப்ளீட் எதுவும் இல்லை, குட்டை கை தான். நான் வந்து கைக்கு வந்து தைக்கும்போது தான் முன் துண்டு குடஞ்சி வெட்டுவேன். முன் கை இந்த அளவுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு நம்ம விட்டாச்சு. இப்போ நான் இதே அளவுக்கு லைனிங்கில் வெட்ட போகிறேன். இன்னும் கோட்டு முன்பக்கம் வெட்டணும். பாருங்கள், கோட்டுக்கு முன்பக்கத்துக்கு ஸ்கேலப்பு போட்டு வச்சுருக்கோம். நமக்கு ஓப்பன் தான் இங்கே வரணும், அதுக்காக தான் ஸ்கேலப் இங்கே போட்டது.
கரெக்ட் பண்ணி நேராக கரெக்டாக வச்சுட்டு இதில் வந்து நான் பேக் பீஸை வச்சு மார்க் பண்ண போகிறேன். ஹைட்டுக்கு ஹைட்டுக்கும் ஆம்கோலுக்கும் நான் பேக் பீஸை வச்சு தான் மார்க் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு நெக்கு வளைவே வராதுங்க, அதனால் நான் அப்படியே வெட்ட போகிறேன். நமக்கு சாரியோட பல்லு கரெக்டாக ஆயிடுச்சு அவங்களுக்கு. பாருங்கள், நம்ம ஃப்ரண்ட் பீஸும் வெட்டியாச்சு. இதை அப்படியே வச்சு நம்ம லைனிங்கில் வெட்டலாம். பேக் பீஸை வந்து லைனிங்கில் போடுறேன், இங்கே ஃபோல்டாக போடுறேன். பாருங்கள், ஃபோல்டாக போட்டுக்கிட்டாச்சு. இதை அப்படியே வச்சு நம்ம லைனிங்கில் வெட்டுறோம். அடுத்தது கை முன்பக்கம் வெட்டிக்கலாம். அடுத்தது பாருங்கள், நம்ம வந்து பாருங்கள், நம்ம இப்போது ஃப்ரண்ட் பீஸை நம்ம வெட்ட போகிறோம். ஸ்கேலப்பெல்லாம் நம்ம தச்சு முடிச்சுட்டு அந்த சேஃபுக்கு நம்ம வெட்டிக்கலாம். நான் ஒரு மீட்ரு தான் வந்து இந்த கிளா லைனிங் கிளாத் வாங்கியிருந்தேன். பாருங்கள், இதுக்கு ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் நம்ம வெட்டினது போக இவ்வளோ இருக்குது. நம்ம வந்து கைக்கு குட்டை கைன்றதுனால கைக்கு கொஞ்சமாக ஜாயிண்ட் வரும். ஜாயின் பண்ணி நான் வந்து கைக்கு வெட்டிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு இந்த ஜாயின் போட்டுட்டு மடித்து நம்ம இங்கே வெட்டிக்க போகிறோம். இப்போ வந்து நான் லைனிங் ஜாயிண்ட் போட்டுட்டேன். இப்போ கை நம்ம வெட்டலாம். ஒரு கை மட்டும் எடுத்துக்கலாம். கை வச்சு நான் வெட்டிக்க போகிறேன்.
வெட்டியாச்சு. இப்போ வந்து இதெல்லாம் எப்படி தைக்கிறதுன்னு நான் இப்போ வீடியோ காட்டுறேன், அதையும் பார்க்கலாம். நம்ம இப்போது தைக்க போகிறோம். பாருங்கள், தைக்கலாம். பாருங்கள், நம்ம ஸ்கேலப் அடிக்கிறோம். இப்போது ஸ்கேலப் வந்து அதே சேஃபில் நான் அடிக்கிறக்காண்டி கொஞ்சம் மெதுவாகவே அடிக்கிறேன். பாருங்கள், அடுத்த ஸ்கேலப் அடிக்கிறோம். இப்படி ஒவ்வொரு இந்த ஸ்கேலப் ஃபுல்லுமே இதே மாதிரி நான் அடிச்சிட்டேன். பாருங்கள், அடிச்சிருக்கு. இப்போ வந்து இதை நம்ம வெட்டிக்கலாம். அந்த ஷேப்புக்கு நான் வெட்டுறேன். பாருங்கள், இந்த இடத்துல லைட்டாக வெட்டிக்கலாம். பாருங்கள், நான் கீழேயும் இப்படி அடிச்சுட்டு இங்கேயும் ஸ்கேலப் அடித்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம திருப்பி விட்டு தையல் போடலாம். இப்போ நம்ம திருப்பிட்டோம். ஸ்கேலப்பெல்லாம் நல்லா நம்ம ஊசி பெரிய ஊசி வச்சு இந்த படிமான தையல் போட்டுக்கலாம். டம்மி தையல் ஒன்று போடுறேங்க ஆம்கோலில். முன் துண்டில் டம்மி தையல் ஒன்று ஆம்கோலில் போட்டுக்கிறேன். இதுலையும் போட்டாச்சு, இதுலையும் போட்டாச்சு. ஸ்கேலப்புக்கு வந்து நான் வந்து நூல் மாற்றி தான் ஸ்கேலப் தைக்க போகிறேன். பாருங்கள், நம்ம வந்து ஸ்கேலப்பை நீட்டாக தைச்சாச்சு. ஸ்கேலப் ரெடி ஆயிடுச்சு. இங்கெல்லாம் நம்ம ஸ்டிச்சஸ் போட்டாச்சு. நம்ம பாருங்கள், பேக்கில் பேக் நெக்கை இப்போ அடிக்க போகிறோம். இப்படி வச்சுட்டு லைனிங்கோட வந்து நம்ம பேக் நெக் தைக்கிறோம்.
பேக் நெக் அடிச்சிட்டோம். தையல் அடிச்சுட்டுனா பேக்கில் கீழே லென்த்தில் வந்து நம்ம அப்படியே தச்சு தான் நம்ம திருப்ப போகிறோம். அதனால் இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு நான் தையல் போட்டுக்கிறேன். ஓட்டிக்கலாம். நெக்கை வெட்டிட்டு பாருங்கள், நம்ம நெக்கை வெட்டிட்டு நெக்கை வெட்டிட்டோம். இப்போ திருப்பிக்கலாம். ஒரு டம்மி தையல் போட்டுடலாம். ஆம்கோலில் கோலில் ஒரு டம்மி தையல் போடுறோம். இங்கேயும் போட்டுடுறோம். இப்போ இங்கே நம்ம பேக்கில் இங்கே ஒரு ஸ்டிச் போடுறோம் கீழே. நம்ம பேக் ரெடி பண்ணிட்டோம். பேக் பீஸும் ரெடியாக இருக்குது, ஃப்ரண்ட் பீஸும் ரெடியாக இருக்குது. பேக்கில் இந்த லைட்டாக இந்த ஆம்கோலை வெட்டிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வெட்டிடலாம். இப்போ பாருங்கள், பேக் ரெடி, ஃப்ரண்ட்டும் ரெடி. நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். வாங்க பண்ணலாம். இப்போ ஷோல்டரை கரெக்டாக வச்சுட்டு இங்கே நான் வந்து ஸ்டிச்சஸ் போட போகிறேன்.
ரெண்டு தையல் போட்டுக்கலாம். அடுத்தது சைட் ஜாயின் பண்ணிவிட்டு ஓவர்லாக் போட்டுக்கலாம். பாருங்கள், கிராஸ் பீஸ் வச்சு அடிச்சிட்ருக்குறோம் ஆம்கோலுக்கு. கோட்டுக்கு ஆம்கோலில் கிராஸ் பீஸ் வச்சு அடிச்சிட்ருக்கோம். அடித்து முடிச்சுட்டு திரும்ப திருப்பி மடித்து அடித்தோன்னா முடிஞ்சதுங்க. இப்போ கிராஸ் பீஸு மடித்து அடிக்கிறோம். உள் பக்கமாக மடித்து அடிச்சிட்டோம். பாருங்கள், இப்போது நம்ம சைடு அடிச்சிடலாம். கோட்டில் சைடில் ஜாயின் பண்ணிடலாம். சைடு ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள், ரோப் ரெடி பண்ணுறோம். ரோப்பு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரோப்பில் வந்து நம்ம இந்த டேக் வைக்கிறது ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், நம்ம நாட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம். நாட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ரெண்டு பக்கமும் நான் கரெக்டான கேப் எடுத்து பாருங்கள், நம்ம நாட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம். பாருங்கள், கோட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். கோட்டில் இங்கே பாருங்கள், நாட்டு கட்டுறதும் ரெடி பண்ணிட்டோம். டேக் வைக்கிறதும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ மேக்ஸி ட்ரெஸ்ஸுக்கு ட்ரெஸ்ஸும் கோட்டும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மேக்ஸி ட்ரெஸ்ஸும் கோட்டும் அழகாக ரெடி ஆயிருக்கு. பேக்கில் பாருங்கள், பேக்கில் கோட்டு வந்து மேக்ஸி ட்ரெஸ்ஸும் கோட்டும் அழகாக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி உங்களுக்கும் தைக்கணுன்னா நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் நமக்கு சாரீ அந்த மாதிரி நீங்கள் கட்டாத புடவைங்கள் அதெல்லாம் நம்ம தைச்சி தருவோம். காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு தைச்சி தரலாம். நன்றி, வணக்கம்.